வணக்கம் நண்பா. நம்ம சென்னை மட்டும் இல்லாமல் பிற இடங்கள்ல வந்து மழை வெள்ளத்தால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இடங்கள்ல வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி மக்கள் வந்து அன்றாட உணவு, பால், பிஸ்கட்டு இது மாதிரி எந்த இதுவுமே வந்து கிடைக்காம ரொம்ப அவல நிலையில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய தளபதியோட ஆணைக்கிணங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழக தோழர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவில் வந்து அந்தந்த தொகுதிக்கு உட்பட்ட ஏரியாக்களில் வந்து எந்த கட்சி தோழர்கள் செய்கிறாங்களோ செய்யலையோ அதை வந்து மக்கள் எதிர்பார்க்கல. நம் தமிழக வெற்றி கழக தோழர்கள் தான் எந்த இடத்துல வந்து பார்த்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம நலத்து நலப்பணி திட்டத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொட்டி பால் திட்டம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போர்வை வழங்குதல், இது மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து நலத்திட்டங்களை வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பா, இது மாதிரி நம்ம தமிழக வெற்றி கழகம் வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி உதவி வந்து செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறைய இடத்துல வந்து செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. அதோட ப்ரூஃபெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து பதிவு செய்யப்பட்டு வருது. ஓகே நண்பா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி தளபதி பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வீடியோக்கு வந்து ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி நண்பா.